இந்த வீடியோ வந்து இன்னைக்கு முக்தார் அகமது அவங்களுக்கு பேசிட்டு இருக்கேன். எதுக்காக பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, வீரலட்சுமி அவங்க வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி முக்தார் வந்து கால் பண்ணி கால் பண்ணி என்கிட்ட அவங்க சைட்ல யாரோ உதவி பண்ணணும்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் வீரலட்சுமி அம்மாட்ட சொன்னேன், வேண்டாமா, அவர் வந்து இன்டர்வியூ கேட்டாரு, நான் வந்து கொடுத்தாச்சு, ஸோ அதோட முடிஞ்சு போச்சு, ஆம்பளைங்க கிட்ட ஒன்றும் தேவையில்லாத எந்த உதவியும் வேண்டாம், ஸோ நான் வந்து நீங்க வேண்டான்னு சொல்லி முடிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லியாச்சு. அதை தாண்டி வந்து ரெண்டு நாளா வெறும் முக்தார் கூப்பிடுறார், முக்தார் கூப்பிடுறார், முக்தார் கூப்பிடுறார், முக்தார் கூப்பிடுறார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வீரலட்சுமி அம்மா வந்து பாவம் கால் பண்ணாங்க. அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்கன்னு கொஞ்சம் எல்லாரும் கேளுங்க.
ஆமா, கூப்பிட்டீங்களாம்மா?
ஆமாக்கா ஆமாக்கா.
ஆ ம்
இப்ப என்ன நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த முக்தார் போன் பண்ணிட்டே இருக்காப்புல.
ம் முக்தார் நீங்க என்ன வந்து எதுக்கு முக்தார் வந்து நீங்க இப்போ அவன் உங்களுக்கு ஃபோன் பண்றான், நீங்க பிளாக் பண்ணிட்டு போனா முடிஞ்சு போச்சு.
நீங்க போன் எடுக்க ஆ
அது என்னத்துக்கு எங்கிட்ட முக்தார் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அவன் யாரு? அவன் ஒண்ணுமே கிடையாது அவன்.
நீங்க ஏற்கனவே வந்து இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தீங்களாக்கா?
அதுக்கு என்ன இப்போ இன்டர்வியூ கொடுத்தா இப்ப என்ன இப்போ என்ன தப்பு அதுல?
பேசுனீங்கல்ல, அதெல்லாம் அவர் உங்களுக்கு உதவி செய்யணுமா?
இப்போ என்ன வேணாமே வேண்டாமே வேண்டாம் சார்.
ஆ
நீங்க ஏமா இப்ப உட்காந்து முக்தாருக்கு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க முக்தாருக்கு
நான் எனக்கு முக்தாருக்கு என்ன கிடக்குது, உங்களுக்காக தான் நான் பேசுறேன். அவர் எனக்கு இப்ப கூட போன் பண்ணாரு, போன் பேசுறத நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் வந்து
நீங்க என்ன மாமா, நீங்க என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்கம்மா. எனக்கு நீங்க என்னத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி முக்தார் முக்தார்ன்றீங்க? நான் வந்து முக்தார் வேண்டாம்னு சொல்லியாச்சு. இன்னும் என்ன உதவி பண்ணணுமா எனக்கு?
சரி
நீங்க ஏன் இப்போ எங்களுக்கு நமக்கு இருக்கிற வேற வேலைங்களை வந்து இது இப்ப இது ரொம்ப முக்கியம் இல்லைல்ல, முக்தார்ன்ற முக்கியம் இல்லைல்ல. அப்ப எதுக்கு அதை வந்து சும்மா போட்டு போட்டு முக்தார் முக்தார்?
சரி.
அவங்க என்ன எனக்கு பயம் கொடுத்துட்டு இருக்காங்களா? முக்தார் சொல்லி பயன்படுத்துறாங்களா? அப்படின்னா நான் வேணா போட்டுட்டுறேன் கம்ப்ளைண்ட்ல.
யார்?
அவங்க ஏதோ முக்தார் சொல்லி சொல்லி கம்ப்ளைண்ட் பயன்படுத்துறாங்களா நாம் தமிழ் கட்சியில இருந்து?
ஆ
இல்ல தானே?
இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து பேசுறாப்லையா இப்போ?
நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், எதுக்கு நீங்க முக்தார் இத்தனை தடவை என்கிட்ட சொல்லிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
எனக்கு காலையில இருந்து எனக்கு போன் பண்ணிட்டு இருக்காருக்கா. எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
போன் பண்ணானா பிளாக் பண்ணி வைங்க, போன் பண்ணானா பிளாக் பண்ணி வைங்க.
ஆ
அது நான் என்ன பண்ணணுமா?
இல்லக்கா, நான் உங்ககிட்ட என்ன கேக்குறேன்னா, அவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாது. நீங்க தான் அவர்.
எனக்கும் தெரியாதுமா, எனக்கும் தெரியாது. நீங்க இதெல்லாம் ஆல்ரெடி பேசியாச்சு. நீங்க சும்மா போன்ல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ நான் போன்
நான் பேச மாட்டேன்மா, விட்டுருங்க விட்டுருங்க.
யார்?
இப்போ இந்த ஆடியோ வந்து நான் ஏன் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, எனக்கு இன்ட்ராகேஷன் போயிட்டு இருக்குது. ஓகே, போலீஸ் தரப்புல இருந்து வந்து எனக்கு நிறைய வேலைங்க இருக்குது பண்றதுக்கு. ஸோ இந்த முக்தார் முக்தார்னு சொல்லிட்டு முக்தாரை வந்து வேற யாரா இயக்கிட்டு இருக்கிறாங்களா? வீரலட்சுமிக்கு வந்து சும்மா கால் பண்ணி சொல்லி முக்தார் எதுவும் விளையாடிட்டு இருக்காரா? எந்த நான்சென்ஸும் பிளட்டி எந்த நாய்க்கிட்டும் எனக்கு வேணாம். ஓகே, நான் வந்து நல்லா கொஞ்சம் ஸ்டர்னா வார்ன் பண்றேன். ம் யாராவது வந்து இந்த மாதிரி விளையாட்டுலாம் இந்த வாட்டி விளையாடலாம்னு என்கிட்ட நினைச்சாங்கன்னா அவங்க பேருங்கன்னு அப்படியே வந்து இந்த இன்ட்ராகேஷனை தூக்கி தூக்கி போட்டு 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 மிதிப்பேன் எல்லாரையுமே. ஓகே, போட்டு போட்டு மிதிச்சு எடுத்துருவேன். முக்தார் அகமது கிட்ட சொல்றேன், உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க முக்தார் அகமது அவர்களே.
இதெல்லாம் எங்கிட்ட வேண்டாம். இன்டர்வியூ கேட்டீங்க, இன்டர்வியூ கொடுத்தாச்சு. எனக்கு ஆயிரத்தெட்டு நிறைய வேலைகள் இருக்கு. ஓகே, உங்க உதவி வேண்டாம் அப்படின்னு சொன்னா நான் வந்து தமிழ்ல தான் சொன்ன நினைக்கிறேன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்க ரொம்ப கொஞ்சம் ஜென்டில்மேன் அப்படின்னா உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. மீண்டும் மீண்டும் வந்து முக்தார் முக்தார் முக்தார்னு வீரலட்சுமி எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் உங்களையும் வந்து நான் வந்து இந்த இந்த இதுல வந்து என்னன்னு கொஞ்சம் கேட்க வைக்க வேண்டிய நிலைமை வந்துடலாம். ஏன்னா நீங்க எதுக்கு இவ்வளோ, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், எனக்கு வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணணும்னு என்ன இன்ட்ரெஸ்ட், இல்லாட்டி யார் உங்களை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா, வேண்டாமே. ஆ ஸோ இந்த வீடியோல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்க வேலையை நீங்க தயவு செஞ்சு பாருங்க. ஓகே, எங்களுக்கு வேற வேலை இருக்கு, எனக்கு இன்ட்ராகேஷன் போயிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது, எனக்கு நிறைய வேலைங்க இருக்கு. ஓகே, சோ இன்னொரு வாட்டி வீரலட்சுமிக்கு கூப்பிடாதீங்க. வீரலட்சுமிக்கோ கணேசன் அவங்களுக்கோ யாருக்கும் கூப்பிடாதீங்க. உங்க உதவி யாருக்கும் தேவை கிடையாது. எங்களுக்கு வேற நிறைய வேலை இருக்கு பண்றதுக்கு அப்படின்றது உறுதியா நான் தெளிவுபடுத்துறேன் இந்த வீடியோல. சோ தயவு செஞ்சு இதுக்கு மேல முக்தார் அகமது அவர்கள் வீரலட்சுமி அவங்களுக்கு கூப்பிடாதீங்க. ஓகேயா? சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.